அனு சீக்கிரம் கிளம்பு ராக்கி தூங்கும்போதே போதே கிளம்பிடணும் அவ முழிச்சிக்கிட்டா இன்னைக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் போறதே சிரமமாயிடும் என்று ஸ்கூல்ல இருந்து வந்ததும் வராததுமாக அவசரப்படுத்தினாள் ரேகா அவள் கவலை எல்லாம் அடுத்தவள் ராக்கி மூன்று வயதாகியும் வாய்த்திருந்து பேசாததுதான் பேசாததுதான் மருத்துவரை அணுகிய இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் சில குழந்தைங்க ஆறு ஏழு வயதுக்கு கூட பேச ஆரம்பிப்பாங்க என்றார் மூத்த மகள் அணுவை ஒரு ஸ்விம்மிங் சாம்பியன் வேண்டும் என்பது அவள் நீண்ட நாள் ஆசை கனவு லட்சியம் எல்லாம் தன்னால் முடியாததை மகளை வைத்து சாதிக்க நினைத்தாள் அம்மா ப்ளீஸ் இன்னைக்கு கண்டிப்பா போகணுமா செவ்வாய்க்கிழமை எனக்கு டிராயிங் காம்படிஷன் ஒரு ரெண்டே ரெண்டு நாள் லீவ் போட்டுடலாம் இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சமாவது பிராக்டிஸ் செஞ்சாதான் அடுத்த நாள் நான் நல்லா வரைய முடியும் என்று தன் ஆவலை வெளிப்படுத்தி முகத்தை பரிதாபமாக வைத்து கொண்டு இறைஞ்சினாள் அனு நோ வே என்கிட்ட பர்மிஷன் கேட்காம உன்னை யார் டிராயிங் காம்படிஷனுக்கு பேர் கொடுக்க சொன்னது நீ கட்டாயம் கிளாஸ் கட் பண்ண கூடாது தீர்மானமாக சொல்லி அவள் பதிலை எதிர்பார்க்காமல் விடுவிடுவென நடந்தாள் ரேகா மேலும் ரேகாவுக்கு தனக்கு தெரிந்த நுணுக்கங்களை கூட அந்த கோச் அணுவுக்கு சரியாக சொல்லி தருவதில்லை என்று நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தாள் இத்தனைக்கும் கோச் கணவர் கார்த்தியின் அலுவலக நண்பர் என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை கூடவா கிளாஸ் என்ற மாமனாரை பொருட்படுத்தாமல் நடந்தால் ரேகா பின்னால் சென்ற அணு இல்ல தாத்தா இது அம்மாவுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் என்று தாத்தாவுக்கு மட்டும் தெரியுமாறு லேசாக தலையில் அடித்துக் கொண்டாள் சரியான நேரம் பார்த்து ராக்கி கண் விழித்து பிடிவாதமாக அழுது அடம் பிடித்து அவர்களுடன் தொற்றிக் கொண்டாள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் வழியில் தன் உபதேசங்களை ஆரம்பித்தாள் ரேகா எடுத்த உடனே டைவ் டைவடிக்க கூடாது காலதான் முதல்ல தண்ணீல விடணும் நம்ம உடம்போட வெப்பநிலையும் தண்ணீரோட வெப்பநிலையும் சமநிலை அடையும் அப்புறம் மெது மெதுவாகத்தான் நம்ம நீச்சல் பழகணும் புரியுதா உங்க கோச் சொல்றாருன்னு நீ டைவ் பண்ணாத சரியா கவனம் முழுவதும் டிராயிங் காம்படிஷனில் இருந்ததால் அணு எதுவும் பதில் பேசாமல் பொதுவாக சரி என்று மட்டும் சொல்லி வைத்தாள் ராக்கி நீ அக்கா ஸ்விம் பண்ற வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார் இல்லன்னா டேப்ல கேம்ஸ் விளையாடு ஓகே என்றால் எல்லாம் புரிந்தது போல் தலையாட்டினாள் ராக்கி நீச்சல் குளத்தை அடைந்ததும் நடக்க போகும் விபரீதம் ஏதும் அறியாமல் ஓரத்தில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து சொல்லு ஜான்சி ரேகா தான் பேசுறேன் இங்க என் டாக்டர் கூட ஸ்விம்மிங் கிளாஸ் வந்திருக்கேன் வந்துட்டேன் வீட்டுல அவர் மாமியார் மாமனாரால தாங்க முடியாது என்று மொபைல் காலில் கவனம் செலுத்தினாள் அம்மாவின் கவனம் மறைந்ததும் அணு வழக்கம் போல் அருகே இருந்த ஏணியில் மீதேறி உற்சாகமாக டைவடிக்க துவங்கினாள் சிறிது நேரத்தில் பொறுமை இழந்த ராக்கி அணுவை வேடிக்கை பார்க்க துவங்கினாள் தானும் அது போல செய்ய நினைத்து மெல்ல தத்தி தத்தி நடந்து சென்று அவ்வாறே அவளும் குதித்தாள் நீந்த தெரியாததால் மெல்ல மூழ்க தொடங்கினாள் பின் தன் பிஞ்சு கைகளை உயர்த்தி அம்மா என்று கத்தினாள் முதல் முறையாக குழந்தையின் குரல் கேட்டு மொபைலில் இருந்து கவனம் கலைந்தது ஆனந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு ரேகா வருவதற்குள் அணு அவளை மெல்ல தூக்கி குளத்திற்கு வெளியே எடுத்து சென்று மூக்கிலும் வாயிலும் நீர் சென்று தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்த ராக்கியை தேற்றினாள் ஒரு விதத்தில் ராக்கி திறந்து பேசியது ரேகாவை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது இருப்பினும் இரவு டாக்டரை பார்க்கும் வரை இருப்பு கொள்ளவில்லை ரேகாவுக்கு இரவு குழந்தையை பரிசோதித்த குடும்ப டாக்டர் சி இஸ் பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட் தேவைப்பட்டா வீசிங் இருந்தா நைட் இந்த சிரப் மட்டும் ஒரு ஸ்பூன் கொடுங்க அப்புறம் ஒரு வழியா உங்க ரொம்ப நாள் கவலை தீர்ந்துச்சா என்றார் ரொம்ப தேங்க்ஸ் டாக்டர் என்ற மகிழ்ச்சியுடன் அவரிடம் விடைபெற்றனர் இருவரும் முன்தினம் நடந்த விஷயங்கள் ரேகாவை லேசாக கலவரப்படுத்தியிருந்தன ரேகா அதை வெளிக்காட்டி கொள்ளாவிட்டாலும் கார்த்தி அவளை உணர்ந்திருந்தான் எனவே அடுத்த நாள் ஸ்விம்மிங் கிளாஸுக்கு கார்த்தியும் சேர்ந்து கொண்டான் நீச்சல் குளத்தை அடைந்ததும் கார்த்தி அருகில் இருக்கும் தைரியத்தில் அருகில் இருந்த ஆற்காலியில் அமர்ந்து ரேகா வழக்கம் போல் மொபைலில் கவனம் செலுத்தினான் ஒரு ஓரமாக சென்று தான் புதிதாக வாங்கிய மொபைல் போனில் படம் பிடிக்கத் தொடங்கினான் கார்த்தி நீச்சல் குளத்திற்கு வந்ததிலிருந்து அணுவை கவனித்த ராக்கி மெதுவாக சென்று இருந்த நீச்சல் பலூன் ஒன்றில் தன் ஒரு காலை வைத்து கொண்டு அணு அருகில் சென்று குளத்தில் குதித்தாள் குளத்தில் இருந்த அணு அவளை லாவகமாக பிடித்து அவளை அந்த பலூன் வளையத்தில் செலுத்தினாள் இதை படம் பிடித்துக் கொண்டிருந்த கார்த்தி செய்வதறியாது திகைத்தான் இருவரும் சிறிது நேரம் நீந்தி மகிழ்ந்தனர் அனு கார்த்தி எடுத்த வீடியோவை திரும்பத் திரும்ப காட்டுமாறு வற்புறுத்தி கொண்டிருந்தாள் அடுத்த நாள் மாலை அம்மா கிளாஸுக்கு போலாமா என்று குதூகலத்துடன் கேட்ட அனுவை ஆச்சரியமாக பார்த்தாள் ரேகா என்னம்மா வழக்கமா உங்க அம்மா தான் உன்னை விரட்டுவா இன்னைக்கு அதிசயமா நீயே அம்மாவை கூப்பிடுற டிராயிங் காம்படிஷன் என்னாச்சு என்று கேள்வியுடன் பார்த்தார் தாத்தா நான் தான் தாத்தா ஃபர்ஸ்ட் என்றால் அணு உற்சாகத்துடன் நிஜமாவா எங்க நீ வரைஞ்ச டிராயிங்கை காட்டு என்றார் தாத்தா ஆவலுடன் பாட்டி சொல்லி தந்த மாதிரி தான் வரைஞ்ச பையில் சுருட்டி வச்சிருந்த ஓவியத்தை எடுத்து திறந்து காட்டினால் அணு ஓவியத்தை பார்க்க ரேகாவும் பாட்டியும் ஆர்வத்துடன் சேர்ந்து கொண்டனர் அதில் முதல் நாள் நடந்ததை விளையும் பயிர்கள் என்ற தலைப்பில் அழகான ஓவியமாக தீட்டியிருந்தாள் என்ன அந்த ஓவியத்தில் ரேகா அமர்ந்தும் மொபைலில் கவனம் செலுத்தி கொண்டிருந்ததுதான் ஹைலைட் அணுவை சிறிது நேரம் முறைத்துப் பார்த்த ரேகா உன்ன டிராயிங் கிளாஸ்லேயே சேர்த்து விடுறேன் என்று சொல்லி மொபைல் போனில் எண்களை டயல் செய்து சார் குழந்தைய ஸ்விம்மிங் கிளாஸ்ல சேர்க்கறதுக்கு குறைஞ்சபட்ச வயசு ஏதாவது இருக்கா என்ன என்று கோச்சிடம் விசாரித்துக் கொண்டிருந்தாள் பாட்டியும் தாத்தாவும் அர்த்தத்துடன் ஒருவரையொருவர் பார்த்து சிரித்து கொண்டனர் ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம இந்த ஒரு லைக் பண்ணிருங்க இந்த வீடியோ கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ